பிரான்ஸ்ல இதான் பெரிய சூரன் போர் போல இருக்குது நான் பார்த்ததுல. நிறைய ஆயுதம் இருக்கு. வில் என்ன ஆயுதம்னு தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் சொல்லுங்க பாப்போம் பேரெல்லாம்.
சொல்லுங்க பாப்பா. இது வில்லு,
ஆ
இது கோடாரி,
ஓகே.
இது அம்பு, இது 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 அம்பு.
ம் அது அம்பு. இது முருகண்ட வேல்.
ஆ ஆ இது முருகன் வேலா? ஓகே, முருகன் வேல். என்ன மாதிரி மினுங்கு பாருங்க.
ம்
சப்தஸ்வாமியே சர்விதாலங்கார சித்திரத்து மகாதேவி மங்கள ஷட்குரு தேவாசனாய நமோ நம. அலங்கார சித்திரத்து நமோ. அப்படிங்க.
நீங்க நடுவில் இதுல இருந்து பிடிங்க, இதுல இருந்து பிடிங்க.
பாருங்க, இந்த மலையிலையும் எவ்வளவு சனங்கள் வந்திருக்கணும் பாருங்க. முருகனை ஏற்றியாச்சு. இருட்டு மழை இதெல்லாம் தாண்டி இவ்வளவு மக்கள் வந்திருக்கு.
ம் எல்லாம் எல்லாம் போயிடுதா?
ஆ
ஆ ஆ அங்க நிக்குது கோயில. ஆ நாலு போர் கண்ட சேவல்
இவ்வளவு இவ்வளவு பெரிய மழையா பெஞ்சது, ஒரு மழையும் காணல, ஒரு தூரலையும் இல்ல.
காணையில.
சூரன் நிக்கிறேன் அங்க பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பாருங்க, இலங்கையில மாதிரியே எப்படியும் இங்கேயே செய்யணுமா? இலங்கையில செய்யற மாதிரியே செய்யணுமா?
வாடா முருகா.
இப்படியே
ஆ இலங்கையில இந்தியாவில இப்படி சனக்கூட்டம் நான் கண்டது கிடையாதா? பாருங்க,
இவ்வளவு மக்கள் வெள்ளம் கூடி இருக்கு. எங்க இருந்து வந்தான்னு தெரியல. என்ன இவ்வளவு
அதான் இவ்வளவு சனம். இங்க பாருங்க, இது யானை தலையோட வந்திருக்கிறார் சூரபத்மன். இருட்டுக்குள்ள மாயாஜாலம் செய்ய போறாரா? மாயாஜாலம் காட்ட போறார் சூரபத்மனா? இருட்டுக்களை அதாவது வந்து சூரியனை மறைய வச்சு இருட்டாக்கி முருகனை எதிர்க்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார் சூரபத்மன். ஆனால் எங்கிட்ட
அதெல்லாம் உள்ள வர சொல்லுவாங்க.
இந்த சூரன் அவருடைய அம்பு வில்லோட ரெடியா நிக்கிற பாருங்க. இப்படி ஒரு விழா நடக்கும் நினைச்சீங்களா?
ஆ, நான் இதுதான் பார்க்குறேன்.
இப்படி நடக்கும் நினைச்சீங்களா?
என்ன சின்ன பிள்ளையா இருக்கேங்க.
ஆ,
நான் நினைக்கிறேன் எட்டு ஒன்பது வயசுல பார்த்துருப்பேன்.
அதுவும் பிரான்ஸ்ல இவ்வளவு பெருசா நடத்துற இந்த குளிர்லையும் எவ்வளவு பேர் வந்திருக்கிறான்னு பாருங்க.
ஓ, சூரன் விளையாட்டுகளை பாருங்க. அரோகரா.
இந்த கண்ணை பார்க்க
இந்த இன்னொரு கார் ஒன்று எடுங்க, ஒரு அந்த இடத்தை கொடுக்குங்க.
வணக்கம்.
உங்களுக்கு தெரியும்.
எனக்கு தேவையில்லாத வேலையா?
இன்றைக்கு சூரன் போர் முடிஞ்சது. இனி இன்றைக்கு சூரனை வெற்றி பெற்றதுக்காக வேண்டி இந்திரன் வந்து அவரோட மகள் தெய்வானிய கல்யாணம் பண்ணி கொடுப்போம். அது நாளைக்கு நடக்கும்.
அது அது முதலே கதைச்சு வச்ச விஷயம். என்ன சொல்லுங்க அப்ப அப்ப இந்த சூரபத்மன் வந்து தேவர்களை எல்லாம் அடிமைப்படுத்தி சித்திரவதை செய்து கொண்டிருக்கேக்க என்ன நடந்ததோ தெரிய சரியா காணாம சொல்லப்படாது. ரெண்டு பேரும் கேட்க சூரனை வதம் செய்து தரும்படி தேவர்கள் சிவனை விஷ்ணுவை திரும்ப எல்லாரையும் கேட்ட கடைசியா அவர் வந்து இவரை பிறப்பிச்சார். யாரு? முருகனை பிறப்பிச்சு கொண்டிருக்கே பிறப்பிச்சு கொண்டிருந்து அவர் வளர்ந்து பெருசாகி நியாயமான காலம் பிடிச்சிருக்க வேணே
சூரனை கொல்றதுக்காக தான் உருவாக்கினது.
சூரனை கொல்றதுக்காக வேண்டி தான் உருவாக்கிறது முருகனை. அப்ப வேந்து என்ன நடந்ததுன்னு சொன்னால் கடைசியா வேந்து இதுக்கலானே கடைசியா என்ன நடந்ததுன்னு சொன்னா இதுக்கெல்லாம் நாரதர் விளையாடு விட்டார். தேவேந்திரனை போய் கேட்டார், அவர் உங்களுக்கு சூரபத்மனை கொன்றால் நீங்கள் அவருக்கு என்ன கொடுப்பியால் கேட்டார். நல்ல கேள்வி என்ன, கட்டாயம் கொடுக்கத்தானே வேணும் ஏதாவது உண்டு.
நல்ல கேள்வி.
இப்போ நாங்களும் கடவுளுக்கு சில விஷயங்களை கொடுத்து தான் கேட்குறோம். என்ன ஆறுபடியாலும் அவரும் அப்படி கேட்க அவர்
ம் ஏண்டா அவ அதே இந்திர லோகத்தில் பிடிச்சது சூரன் போர்.
ஆ இந்திரலோகத்தை என்ன
அவர் ஏதாவது எடுக்கணும் இல்லை, இந்திரனுக்கு இந்திர லோகம் இல்லாட்டி ஒண்ணும் இல்லை.
ஒன்றும் இல்லை வேணும்.
ஆ
அப்போ பின்ன அவர் கேட்ட இடத்துல இப்படி கேட்க இந்திரனும் இந்திரன் கூட கூடப்பட்ட அந்த தேவர்களும் எல்லாம் சேர்ந்து வருணவான் வாயுவான் அவை சேர்ந்து சொல்லிச்சுனே உங்க பிள்ளையே கூடப்பான்னு தேவேந்திரன் தெய்வானே கூடான்னு சொல்லி.
தேவர்களும் தெய்வானே
அப்போ அவர் ரோமனு சொல்லி போட்டேன். என் பேச்சு மாற இயலாது.
இந்திரனுக்கு நிறைய மகள் இருக்குதான்.
ஆ இந்திரனுக்கு வேறு மகன் வேறு வேறு இடங்கள்ல இருக்குது. அப்போ சரியாண்டு ஓமன்னு சொல்லி
முன்னால முருகன் வந்து கொண்டு இருக்கிறார். ஆ
அப்போ அப்படிதான் முருகனை கொடுக்குறாரு. வாங்க
இல்ல கஜேந்திரன் இடையில கூட மாத்திட்டு
வந்துட்டார். தேவேந்திரன் கதையை நம்ப இல்லாது வேறு யாரையும் கட்டி கொடுத்துட்டார்.
ஆ
உடனே அவர் பிரச்சனை வாங்கி
ஆ வந்திருக்கிற வேல் கொடுத்த அம்மாவை பார்க்க வந்திருக்கிறார் அம்மன்.
ஆ அம்மனை பார்க்க வந்திருக்காரு. சரி சரி சரி. அவர் வெற்றி கலைக்கும் முருகன் பக்தர்கள் படைசூழ முருகப்பெருமான் எங்கள் முப்பாட்டன் முருகன் தன்னுடைய இடத்துக்கு வந்து அம்மனுடைய தரிசனம் வேண்டி வந்து நிற்கிறார். அம்மன்கிட்ட என்ன ஆ
அம்மாட்ட தான் அந்த தாயிட்ட வந்திருக்கு.
ஆ தாயிட்ட
திருப்பூர் படிக்கிறதா படிச்சு விடுங்க. திருப்பூர் ஏறு வழியில் ஏறி விளையாடு படிங்க.
அருவமும் உருவமாகிய நாதியாய் பரவாய் ஒன்றாய் பிரம்மமாய் என்பதோதி வளர்ப்பதோர் மேன்மையால் மூலமோர் முகங்களால் முருகன் தந்தாய் உதித்தரன் குணாமைய.
சரி, அம்மா போட்டு தூக்கி ஆட்டி கொண்டே கொண்டு வையுங்க. கம்ப கொண்டு தூக்கடா. கம்பளையா? கம்பல ஆட்டி கொண்டே வைங்க. இந்த கம்பு அங்க எடுத்து வச்சீங்களா? இங்க அங்க கொண்டு வச்சேன்.
முடிவெடுத்துக்கிட்டேன் ஐயா.
ஆ
இனி மிச்சம் எல்லாம் அவன் செய்யணும்.
எல்லாம் அவர் நீங்கள் முடிவை எடுத்து அவர்கிட்ட பார்த்த கொடுத்துட்டீங்க.
அவன் அவர்கிட்ட பாரத்தை கொடுத்துட்டேன்.
ஆ அவர் தான் எனக்கு விஜயத்தை
இனி அவர் தான் கொண்டு நிற்கும். எல்லாம் நடத்தும் நடத்துவார். உங்களால இதை இன்னும் நடத்துவார்.
நடத்துவார்.
நான் வண்டியில போனான் வண்டியில போனான் வண்டியில பிறகு கொஞ்சத்தால நடக்க விட்டுட்டார்.
ஆ
இப்ப அடியோண்டி என்றாலும் நடந்து போய்வார்.
ஆ
ரெண்டு காலம் ஆணில பூட்டி இருக்கிறேன்.
அப்படி இருந்தால் நீங்கள் மலைக்கு போய் வாரீங்க, அது பெரிய அதிசயம் தான்.
அப்படி இருக்க மலைக்கு போய்வார் வார்ந்தவர். இருந்தால் எதுவும் செய்யலாம்.
நீங்கள் இருக்கிறது பக்கத்துலையோ கிட்ட தான் இருக்கிறீங்க, அடிக்கடி வந்து போவீங்க.
ஆனா இங்க விண்ணப்ப தான் இருக்கிறேன். அதுல வார்த்தை அடிக்கடி செவ்வாய் வெள்ளி அம்மா அப்பாவுக்கு வந்துருவேன்.
ஆ முத்துமாரியம்மன் தானே? ஆ பரவாயில்ல.
முத்துமாரியம்
ஆஹா
எல்லாம் செய்யுங்க.
இன்றைக்கு சூரம் போர் நடக்க போதா?
ஓ, அதுக்குத்தான் நேற்று சூரனை கொண்டு வந்து வச்சது நாங்களா.
ஆ, நீங்க தான் வச்சீங்க.
ஓ, நேற்று சுத்தி கொண்டு வந்து வச்சாங்க.
ஆஹா
நேற்று மழை பெஞ்சது ஐயா. என்ன அம்மா
நீங்க மழை தானே பண்றீங்க?
இது மழை பெய்ய நான் சொன்னேன், உங்களோட பிள்ளைங்க போருக்குத்தான் நீங்கள் வேலை கொடுத்தது.
ஆ
வேலையோட சூரம்போர் நான் நடத்தணும். இப்போ என்ன உடனே வெயில் அடிச்சது.
ஆ
அந்த வெயில் ஒன்று மூடி வச்சு கிடக்காது சூரன்.
ஆஹா Okay okay.
சாமியோட பேர் என்ன?
எங்கட சர்வகுலேஸ்வரி.
அம்மாட அம்மனுடைய பேரை வச்சுக்கிறீங்க.
எனக்கு சர்வ எங்கட தெய்வமே சர்வங்கர். அந்த வட்டுக்கோட்டை.
நீங்கள் ஊர்ல விடாமா? வட்டுக்கோட்டை எங்கிட்ட ஊரு பக்கத்துல தான். ஆ நல்லா இருந்தது, பயங்கரமா இருந்தது, பெரிய ஓ அட்டகாசமா இருந்தது.
இன்றைக்கு சூரம் போற எல்லாத்தையும் நல்லா பார்த்து முடிச்சிட்டோம். அட்டகாசமா இருந்தது, நல்ல வடிவா முடிஞ்சது.
ஆ நினைச்சு பார்க்கையில பயமாக இருந்தது.
கன நேரம் பார்த்தோமே, நான் கன நேரம் பார்த்து
ஓ அது இல்லை, அந்த சூரனை தள்ளி கொண்டு அவையில் ஓடிக்கொண்டு வரைக்க நான் சைட்ல இருந்து படம் பிடிச்சு கொண்டு இருக்கிறேன்.
ஆ
அப்ப தற்சமயமா அடிபட்டு கிடிபட்டு நெறிஞ்சு கிரிஞ்சு போனா சரி. அன்னைக்கு சூரன் அன்னைக்கு சூரன் வதை இல்லை, பயிரதன் வதையாக முடிஞ்சிடும்.
அத மாதிரி ஒன்றும் நடக்கல. ம் பிரான்ஸ்ல இதான் பெரிய சூரன் போர் போல இருக்குது நான் பார்த்ததுல.
ஆ
அதனால் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி.
ஆ
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கருத்துப்பட்டியில் உங்களோட கமெண்ட்டை போடுங்க.
ஆமாம்.
இந்த கோயிலுக்கு விரும்பினா வந்து பாருங்க.
ஓகே.
நிறைய திருவிழாக்கள் நடக்குது.
ஆ
அடுத்த காணொலியில் கா பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Paris Tamilan.
Tamil Kilavan.